கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என் ஒப்பில் என்னையும் ஆட்கொண்டு அருளி வண்ணப் பணித்து என்னை வா என்ற வான்கருணை சுண்ணப் பொன்னீற்றற்கே சென்றூதாய் கோத்தும்பி. கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என் ஒப்பில் என்னையும் ஆட்கொண்டு அருளி வண்ணப் பணித்து என்னை வா என்ற வான்கருணை சுண்ணப் பொன்னீற்றற்கே சென்றூதாய் கோத்தும்பி.
காவாய் கனகத்திரளே போற்றி. அல்தரம் ஞானாம்பிகை தாயாவுடனாகிய அல்ம காளத்தி அப்பர் திருவடிலே, எம்பிரானார் கண்ணப்ப நாயனார் திருவடிலே, அல்தரம் எம்பிரானார் கண்ணப்ப நாயனார் திருவடிலே, அல்தரம் எம்பிரான் கண்ணப்ப நாயனார் திருவடிலே. திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களே, பெருமானின் பெருங்கருணையோடும் குருவர்களோடும் வருடந்தோறும் எம்பிரான் கண்ணப்ப நாயனார் குருபூஜை திருவிழா அடியார் பெருமக்கள் ஆதரவோடும் மற்றும் நிர்வாகம் மற்றும் ஓதுவாமூர்த்திகள், உரையாசிரியர் பெருமக்கள், அனைத்து அடியார் பெருமக்கள் மற்றும் உள்ளூர் பெருமக்களோடும் நிறைவாக நடந்து கொண்டிருக்கிறது. அதேபோல் இந்த வருடமும் நிறைவாக நடந்து கொண்டிருக்கிறது. காலம் கருதி, ஏன்னா நம்ம திட்டம் எதுவும் கையில் இல்லைங்கிறது ஒவ்வொரு ஆண்டு சாமி நிகழ்த்தியிருக்காரு. நீ என்னதான் அழைப்பு இல்லை, என்னவோ திட்டம் போடு, ஒரு சௌகரியம் நடக்காது. பெருமான் அதாவது திருவருளும் குருவருளும் முன்னின்று செம்மையாக மட்டுமே நடக்குங்கிறது எடுத்துக்காட்டாக நடந்துட்டு இருக்கு. காலத்தில் நீங்கள் பார்த்துட்டே இருக்கீங்க. நம்ம அது என்னதான் திட்டம் போட்டு நம்ம எல்லாம் இங்கே பண்ணுவோம், அங்கே பண்ணுவோம், அப்படி பண்ணுவோம், இப்படி பண்ண போடுறோம். ஆனால் எத்தனை மணிக்கு நம்ம எழுந்து வைக்கிறாரு, எத்தனை மணிக்கு தூங்க வைக்கிறாரு, எங்கே அபிஷேகம் பண்ண வைக்கிறாரு, எங்கே போக வைக்கிறாரு, திருவி விழா எப்போ நடக்குது, சாமி எப்போ போறாரு, எப்போ வராரு, ஏதாவது நம்ம கையில் இருக்கா?
அடியார் பெருமக்கள் வருடந்தோறும் வந்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கே தெரியும். ஒவ்வொரு ஆண்டு நம்ம என்னென்னோ நம்ம அது நம்ம முயற்சி கிடையாது, இருந்தாலும் ஆனால் நிறைவு வந்து செம்மையாக இருக்கு. விழா வந்து ரொம்ப செம்மையாக கொண்டு போயிட்டுறாரு. அதனால நேரத்தை, ஏன்னா ஆசிரியர் பெருந்தகை வந்து இங்கே இந்த நிகழ்வு வந்து மத்தியானம் 1 மணிக்கு முடிய வேண்டிய நிகழ்வு. இதை வச்சு தான் ஆசிரியர் பெருந்தகை இங்கே வர்றதா ஒத்துக்கிட்டாங்க. ஏன்னா அவருக்கு வந்து வேற ஒரு நிகழ்வு, ரொம்ப முக்கியமான நிகழ்வு. அது நிறையா பெருந்தகையில் வந்து ஐயா ரொம்ப ரொம்ப கட்டாயப்படுத்தினாங்க. இங்கேருந்து காலத்துவை பண்ணணுமா, இங்கே உள்ளூரில் இவ்வளோ பெரிய விழா விட்டு நீங்கள் போகிறீங்களான்னு கட்டாயப்படுத்தினாங்க. ஆனால் ஐயா ஒரே வருஷம் சொல்லிட்டாரு, சாமி எனக்கு கொடுத்த வாய்ப்பு நான் வந்து கட்டாயம் பண்ணி ஆகணும். எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே வந்துட்டாங்க. உறுதிப்பாடு என்ன, நமக்கு தான் 1 மணிக்கு முடிஞ்சது இல்லை, நீங்கள் மத்தியானம் கிளம்பி போகணும்னு சொல்லியிருந்தோம். ஆனால் சாமி எல்லாத்தையும் அட்லீஸ்ட் ஒரு 3 மணிக்கு அனுப்பலாம், 4 மணிக்கெல்லாம் பார்த்தோம், அது முடியல. திருவள்ளுவர் நம்ம நேரத்தை வீண் பண்ண வேண்டாம். அதனால ஆசிரியர் பெருந்தகை வேறு வெளியே போகிறனால முன்னாடியே, ஏன்னா எல்லாம் முடிச்சு உரை பண்ண ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனால் பட் அதை விட இந்த சிறப்பு சாமி முன்னாடியே உரையை வாங்கிட்டு அடுத்து நம்ம என்ன பண்ணணுங்கிறத நம்ம பண்ணிக்கலாம். அதனால் நமக்கு திருவருளால் பெருமாவுடைய பெருங்கருணையினால அவருடைய வரலாற்றை நம்ம சிந்திச்சிட்டோம். திருமுறை மூலியமா, உரை மூலியமா கேட்டுருவோம். அதுக்கு மேலே ஓதுவமதி வச்சு நம்ம திருமுறை பாடிக்கலாம். ஆனால் முதல்ல ஆசிரியர் வரை உரை நிறைவேற்று போகிறாங்க. பிரிச்சுட்டோம். அடியேன் பேச தெரியாது, ஆனால் சாமி நீங்கள் ஏதோ உணர வச்சிட்டாரு, பிரிச்சுட்டோம்.
திருச்சிற்றம்பலம். நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீளம் நிறைந்த மணிகண்டத்து ஈசனடியார் பெருமையின் எல்லா உயிரும் தொலையிடத்து தேசமே திருத்தொண்ட தொகைமண்பணித்த திருவாலன் வாசமலர்மின் கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்கு. தூக்குசி திருத்தொண்ட தொகைபிரி வாக்கினால் சொல்ல வல்ல பிரான் எங்கள் பாக்கிய பயனாம் பதிக்குன்றைவாள் சேக்கிழாரடி சென்னி இருத்தும். எல்லாம் வல்லம் பெருமான் அருள்தரும் பன்னார்மொழி எம்முடன் நன்னாவுடையாருடைய திருவடிகளை வணங்கி, அருள்தரும் ஞான பூங்குதர் காலத்திநாத பெருமானுடைய திருவடி தாமர்களை மனமொழி மெய்களாலை வணங்கி, எம்பெருமான் கண்ணப்ப நாயனாருடைய திருவடி தாமர்களை மனம் மொழி மெய்களாலை வணங்கி, நம்முடைய குருமகா சன்னிதானங்களுடைய புனார் திருவடி தாமர்களை முக்கரணங்களாலை வணங்கி, எழுந்தருளி இருக்கக்கூடிய அடியார் பெருமக்களுடைய திருவடி தாமர்களை எல்லாம் மனம் மொழி மெய்களாலை வணங்கி அமைகின்றேன். அன்பார்ந்த சிவனேசர்களே, இன்று நாயனாருடைய குருபூசை திருநாள். அன்பர் பெருமக்களே, நம்முடைய நாயன்மார்களால் அது மட்டுமல்ல பரமாச்சாரியார்களால் வழிபாடு செய்யப்பட்ட ஒரு பெருமை கண்ணப்ப நாயனாருக்கு உண்டு. நம்முடைய நால்வர் பெருமக்களுமே நாயனாருடைய திருவடியை வணங்கிய பெருமையை நம்ம பலவாறு அறியலாம். அதில் மூவர் முதலிகள் நாயனாரை எப்படி வணங்கி சென்றார்கள் என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் நமக்கு பெரிய புராணத்திலே மிக அருமையாக அருளி இருக்கின்றார்கள். 11ஆம் திருமுறை ஆசிரியர் கல்லாடனர் நாயனாரை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது, திருவேட்டுவர் கண்ணப்பர் திருவடி கைதொழ கருவேட்டுழல்வினை காரியம் கெடுமே என்று சொல்லி சொல்றார். ஒரு முறை வந்து இங்கே கண்ணப்ப நாயனார் வணங்கிட்டு போயிட்டோம்னா மீண்டும் நமக்கு பிறப்பு இல்லை என்று சொல்லி கல்லாடனார் சொல்றார். அப்படின்னா அந்த நாயனாருடைய திருவருள் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். பெருமானுடைய திருமேனியில் அப்படியே கலந்த ஒரு, அதை வலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெருமை, இடது பக்கம் உமையம்மை, அதே மாதிரி நாயனார் வலது பக்கம்.
நம்முடைய பரமாச்சாரியார்கள் வழிபாடு செய்ததை மணிவாசக பெருமான் தன்னுடைய திருவாசகத்திலே குறிப்பிடுறாங்க. கண்ணப்பர் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என் அப்பர் என்னொப்பில் என்னையும் ஆட்கொண்டருளி வண்ணப்பணித்து என்னை வாயென்ற வான்கருணை சுண்ணப்பொன் நீற்றற்கே சென்றுதாய் கோத்தும்பி என்று சொல்லி வாதவூரடிகளே கண்ணப்பரை ஆட்கொண்டதுக்கு பிறகு அவருடைய அன்பை நீங்கள் அனுபவித்ததற்கு பிறகு எப்படி என்னை ஆட்கொண்டீர்கள் என்று சொல்லி இறைவனிடத்திலே கேட்கிறார். அதே மாதிரி நாவுக்கரசு பெருமான் இங்கே வந்து வழிபாடு செய்கின்ற பொழுது எப்படி நாயனாரை வழிபாடு செய்தார் என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் நமக்கு சொல்லுகின்ற பொழுது, மலைச்சிகர சிகாமணியின் மருங்குறம் முன்னே நிற்கும் சிலைத்தடக்கை கண்ணப்பர் திருப்பாதம் சென்றிரஞ்சி அலைத்து விழும் கண்ணருவி ஆகத்து பாய்ந்தெளிய குவித்த தலை குவித்த கையினராய் தாழ்ந்துபுறம் போந்தணைந்தார் என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் அந்த இடத்தை சொல்றாருங்க. மலை சிகர சிகாமணியின் மருங்குறம் முன்னே நிற்கும், பெருமானுக்கு அருகிலே நிற்கக்கூடிய கண்ணப்பரை பார்க்கிறார் நாவுக்கரசு பெருமான். கண்ணப்பரை பார்த்த உடனேயே அவர் திருவடிகளை வணங்கி அப்படியே அலைத்து விழும் கண்ணருவி ஆகத்து பாய்ந்தெளி என்று சொல்லி சொல்றார். அப்படியே உடம்பு முழுக்க கண்ணீரால் நனைந்தது அந்த திருமேனி. அப்படியே செல்லுவதற்கு மனமில்லாத கண்ணப்பருடைய அன்பை அங்கு நுகர்ந்து கொண்டு அப்படியே தலை குவித்த கையினராய் சென்று சேர்ந்தார் என்று சொல்லி சொல்றார். இன்னொன்று, நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் அவரை பற்றி நம்முடைய திருத்தொண்ட தொகை ஆசிரியர் சொல்லுகின்ற பொழுது, வம்பரா வரிவண்டு மனம்நார மலரும் மதுபலனற்கொன்றையான் அடியல்லால் பேணா எம்பிரான் சம்பந்தன் என்று சொல்லி சொல்வார். அப்படின்னா சிவபெருமானை தவிர யாரையுமே வணங்காத நம்முடைய பிள்ளையார் கண்ணப்பரை எப்படி வணங்கினார் என்று சொன்னால், கும்பிட்ட பயன் காண்பார் போல் மெய்வேடர் பெருமானை கண்டு வீழ்ந்தார் என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் சொல்வார். அது வணங்கினார்னு கூட சொல்லலை, என்ன சொல்றாருன்னா அப்படியே ஒருத்தர் பின்னாடி இருந்து தள்ளி விட்டா எப்படி போய் விழுவாங்க அந்த மாதிரி விழுந்தாராம் கண்ணப்பரை பார்த்து. யாரு? ஞானசம்பந்த பெருமான். அந்த இடத்தை சொல்ல வருகின்ற பொழுது தாழ்ந்தெழுந்து திருமலையை தொழுது கொண்டு தடஞ்சலா தலா சோபானத்தால் ஏறி வாழ்ந்திமையோர் குலாம் நெருங்கிய மணிநீள் வாயில் உள்புகுந்து சூழ்ந்து வலங்கொண்டு இறைவர் திருமுன்பு எய்தி குவித்த செங்கை கொண்டு எழுவார் வீழ்ந்து எழுவார் கும்பிட்ட பயன் காண்பார் போல் மெய்வேடர் பெருமானை கண்டு வீழ்ந்தார் என்று சொல்லி சொல்றார். அதாவது இறைவனை கும்பிட்டதனுடைய பயன், காலத்திநாதரை கும்பிட்ட பயன் கண்ணப்பரை வழிபாடு செய்தார் என்று சொல்லி, கண்ணப்பருடைய திருவடியை வணங்கினார் என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் அங்க நமக்கு சொல்றார். இதுல வந்து நமக்கு என்ன ஒரு உண்மை தெரியுதுன்னா, திருக்கோயிலை வழிபாடு செய்கிற அந்த வழிபாடு எப்ப நிறைவாகுது அப்படின்னா, பரமாச்சாரியரை நம்முடைய கண்ணப்பரை வழிபாடு செய்கின்ற பொழுது அடியார் வழிபாட்டில் தான் நிறைவாகுது என்று சொல்லி நமக்கு அங்கு வலியுறுத்தி சொல்லப்படுகிறது. அதே மாதிரி நம்முடைய சுந்தரமூர்த்தி சாமிகளும் இங்கு வருகின்ற பொழுது நம்பிகளும் கண்ணப்பரை வழிபாடு செய்து கொண்டு பெருமானை வழிபாடு செய்கின்ற பொழுது சென்றாடும் என்று சொல்லக்கூடிய அந்த திருப்பதிகத்தை அருளி செய்கின்றார். நாயனாருடைய திருச்சரித்திரத்தை சேக்கிழார் பெருமான் ஆரம்பிக்கின்ற பொழுது மேவலர் புறங்கள் செற்ற விடையவர் வேதவாய்மை காவலர் திருக்காளத்தி கண்ணப்பர் திருநாடு என்பார். நாவலர் புகழ்ந்து போற்றும் நல்வளம் பெருகி நின்று என்று சொல்லி அந்த முதல் பாடலையே நமக்கு இந்த நாட்டையே வந்து கண்ணப்பர் திருநாடு என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் நமக்கு அருளுகின்றார். அவ்வளவு பெருமை பெற்ற அந்த நாட்டிலே இந்த ஊர் பொத்தப்பி நாடு என்று சொல்லி சொல்லுவார்கள். நாயனார் அவதரித்தது உடுப்பூர் என்று சொல்லி சொல்லுவது. இந்த உடுப்பூர் என்று சொல்லக்கூடிய இந்த ஊரை பற்றி சொல்லுகின்ற பொழுது வேடர்கள் நிரம்ப இருந்த ஒரு பதி என்று சொல்லி சொல்லுகிறார். வேடர்கள் எப்படி குணமுடையவர்கள் என்று சொன்னால் கொள் எரி குத்து என்று சொல்லக்கூடிய அந்த நிலையிலே பெருமானை வழிபாடு செய்யக்கூடியவர், அப்படி இருக்கக்கூடியவர்கள். அந்த மாதிரி ஒரு குலத்திலே தோன்றியவர் தான் நம்முடைய நாயனார். அந்த வேடுவர்களுடைய இல்லத்திலே மான் கன்றுகளும் புலிக்குட்டிகளும் கட்டி வைக்கப்பட்டிருக்கும் என்று சொல்லி சொல்லுகிறார் புராணத்திலே. நம்முடைய அந்த வேடுவ குழந்தைகள், ஆண் குழந்தைகள் எல்லாம் புலிக்குட்டிகளோடும் யானை கன்றுகளோடும் விளையாடிட்டு இருக்குமா. அதே மாதிரி பெண் குழந்தைகள் வந்து மான் கன்றுகளோடு விளையாடும் என்று சொல்லி புராணத்தில் சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கக்கூடிய அந்த ஒரு ஊரிலே நாகன் என்று சொல்லி பெற்றியால் தவமுன் செய்தான் ஆயினும் பிறப்பின் சார்பால் குற்றமே குணமா வாழ்வான் கொடுமையே தலை நின்றுள்ளான் என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் வந்து அந்த வேடர் குலத்திலே அவதரித்த நாகன் அந்த குலத்திற்கேற்றாறு போல குணங்கள், அது குறைகள் எல்லாம் இருந்தாலும் கூட கண்ணப்ப நாயனாரை அவர் பிள்ளையாக பெறக்கூடிய அளவுக்கு தவம் செய்திருந்தார் என்று சொல்லி சொல்றார். பெற்றியால் தவமுன் செய்தான் என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் அருளுவார். அப்படி அந்த நாகனுக்கு அவன் எப்படிப்பட்டவன் என்று சொன்னால் ஆண் சிங்கம் போல ஆண்மையுடையவன், வீரமுடையவன் என்று சொல்லி சொல்லி அதே மாதிரி அவனுக்கு தத்தை என்று சொல்லி ஒரு மனைவியும் இருந்தார் என்று சொல்லி சொல்லுகிறார். அவர்களுக்கு நீண்ட காலமாக பிள்ளை பேர் இல்லாதிருந்த நிலையிலே முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்து முருகப்பெருமானுக்கு பராய்க்கடன்கள் எல்லாம் பலம் செய்ததுக்கு பிறகு இந்த பிள்ளை அவதரிக்கிறார். அதை சேக்கிழார் பெருமான் சொல்லுகின்ற பொழுது எயிலுடை புறங்கள் செற்ற எந்தையார் மைந்தரான மயிலுடை கொற்ற ஊர்தி வரையுறம் கிழித்த திண்மை என்று சொல்லி முருகப்பெருமானுக்கு அவர்கள் செய்த அந்த பராய்க்கடன்கள் எல்லாம் சொல்லி அதனாலே காணவர் குலம் விளங்க தத்தைவால் கருப்பம் நீட பான்மதி உபரி ஈன்றால் போல எனமக பயந்த போது என்று சொல்லி ஒரு பாற்கடல் ஒரு நிலவை ஈன்றது போல நாயனாரை ஈன்றெடுத்தார்கள் என்று சொல்லி சொல்லுகிறார். அப்படி நாயனார் வளர்ந்து கொண்டு வருகின்ற பொழுது ஒரு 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 வயசு 1.5 வயசு அவர் குழந்தை பேச ஆரம்பிக்கிறது. அப்படி பேச ஆரம்பிக்கின்ற பொழுது குழந்தைகளுக்கு வாயிலிருந்து அந்த எச்சில் ஊறும். அந்த எச்சிலை கூட சேக்கிழார் பெருமான் எப்படி சொல்றார் அப்படின்னா, அதாவது புண்ணிய கங்கை நீரில் புனிதமாம் திருவாய் நீரில் உள்நனைந்து அமுதம் ஊறும் ஒழுகிய மழலை தீஞ்சொல் என்று சொல்லி அந்த குழந்தையினுடைய எச்சிலை கூட கங்கை நீரை விட உயர்ந்தது என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் நமக்கு அருள்கிறார். புண்ணிய கங்கை நீரில் புனிதமாம் திருவாய் நீர், இருக்கிறதுலேயே உயர்ந்த ஒரு தீர்த்தம் என்று சொன்னால் கங்கை தான். அதற்கு மேலே தீர்த்தம் உயர்ந்தது எதுவும் கிடையாது. ஆனால் நாயனாருடைய அந்த எச்சில் நீரை சொல்லுகின்ற பொழுது கங்கையின் புனிதமாம் திருவாய் நீர் என்று சொல்லி சொல்லுவார். ஏன் என்று சொன்னால் நாளைக்கு இந்த பொன்முகலி ஆற்றினுடைய நீரோடு கலந்து நாயனார் சாமிக்கு அபிஷேகமாக போவது நாயனாருடைய எச்சில் நீரும் கலந்துதான். அதனால் அதை கங்கையை விட சிறந்த நீர் என்று சொல்லி குழந்தையிலேயே சொல்லி விடுகிறார். அப்படியெல்லாம் அந்த குழந்தை வளர்ந்து வருகின்ற பொழுது ஒரு நாள் அந்த குழந்தை புலிக்கன்றுகள் எல்லாம் அங்கே கட்டி வைத்திருக்கிறார்கள். ஒரு புலி ஒன்று வாயை திறந்து அந்த வீட்டினுடைய முற்றத்திலே படுத்திருக்கின்ற பொழுது நாயனார் வந்து குழந்தையாக இருக்கிற பொழுது, 2 வயது குழந்தையாக இருக்கின்ற பொழுது அந்த புலியினுடைய வாய்க்குள்ள கொண்டே கையை விட்டுறார். அது ஏதோ மரத்தினுடைய பொந்து என்று சொல்லி விளையாட்டாக கையை விடுகின்ற பொழுது நாகன் பார்க்கிறார், ரொம்ப தவமிருந்து பெற்ற பிள்ளை, குழந்தைக்கு ஏதாவது ஒரு இடையூறு வந்தால் என்ன செய்வது என்று சொல்லி குழந்தையை மிரட்டுறார். நம்மளாம் நம்ம குழந்தைகளை எப்படி மிரட்டுவோம்னு நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? நாயனார் எப்படி நாகன் எப்படி மிரட்டினான்னா, ஒரு குச்சி எடுத்து கூட மிரட்டுவதற்கு அவருக்கு ஒரு மனசு வரலையாம். பைந்தலை கை கொண்டு ஓச்சினார் என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் சொல்வார். பொறுபுலி பார்வை பேழ்வாய் முளையென பொற்கை நீட்ட பரிவுடை தந்தை கண்டு பைந்தலை கை கொண்டு ஓச்ச ஒரு துளி முத்தம் மத்தாய் இருசுடர் குறுகன் தீர்க்கும் எழில் வளர் கண்ணீர் மல்கி ஒரு துளி முத்தம் மத்தாய் வாய்முத்தம் கொல்ல மாற்றி என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் அந்த இடத்தை சொல்றாருங்க. பொறுபுலி பார்வை பேழ்வாய் முளையென பொற்கை நீட்ட பரிவுடை தந்தை, ரொம்ப அன்பான தந்தையா, குழந்தை எப்படி வளர்த்திருக்காங்க பாருங்க, வேடர்களாக இருந்தாலும் கூட பரிவுடை தந்தை கண்டு பைந்தலை கை கொண்டு ஓச்ச, ஒரு குச்சி எடுத்து ஓச்சுவதற்கு கூட மனசு இல்லையா நாகனுக்கு. ஞானசம்பந்த பிள்ளையார் குளக்கரையிலே அழுது கொண்டிருக்கிற பொழுது உமையம்மையினுடைய திருமுலைப்பால் உண்டு. அப்படி எச்சில் வடிந்த ஒரு வாயோடு, பலரா வாயர்னு அவருக்கு பெயர் உண்டு. அப்படி எச்சில் வடிந்த வாயோடு, பால் வடிந்த வாயோடு நின்று கொண்டிருக்கிற பொழுது அவருடைய தந்தையார் சிவபாதகிருதயர் வந்து அந்த குழந்தையை மிரட்டுவார். எப்படி மிரட்டுறார் அப்படின்னா, எச்சில் மயங்கிட ஈதிட்டாரை காட்டென்று கைச்சிறியதொரு மாறு கொண்டு ஓச்சினார் அப்படிம்பார் சேக்கிழார் பெருமான். ஒரு குச்சி எடுத்து ஓச்சினாராம். யார்? சிவபாதகிருதயர் ஞானசம்பந்த பிள்ளையார. ஆனா குச்சியை எடுத்து கூட ஓச்சுவதற்கு மனமில்லாத நாகன் பைந்தலை கை கொண்டு ஓச்சினான் என்று சொல்லி சொல்றார். அந்த பைந்தலையை கொண்டு ஓச்சினது கூட அவரால் தாங்க முடியலையா, அப்பா மிரட்டிட்டான்னு சொல்லி குழந்தை அழுகுது. அந்த அழுகின்ற பொழுது ரெண்டு கண்ணிலிருந்து நீர் வருகிறது. அதை என்ன சொல்றாருன்னா சேக்கிழார் பெருமான், இருசுடர் குருகன் அப்படிம்பார். இருசுடர் குருகன்னா சந்திரன் சூரியனை போன்ற கண்கள் அப்படிங்கிறார். சந்திரன் சூரியனை போன்ற கண்கள் ஏன் சொன்னார் அப்படின்னா, இந்த கண்ணு தான் நாளைக்கு சாமிக்கு கண்ணாக வரப்போகுது. இறைவனுக்கு கண்களாக இருக்கக்கூடியது சந்திரன் சூரியன் என்று சொல்லக்கூடிய இரண்டு சுடர்கள் தான் பெருமானுக்கு கண்ணாக இருக்கக்கூடியது. அதனால இப்பவே சொல்லிடுறார், குழந்தையா இருக்கிற பொழுது இருசுடர் குருகன் தீர்க்கும் எழில்வளர் கண்ணீர் மல்கி. அந்த கண்ணிலிருந்து வந்த நீரை தத்தை எப்படி துடைத்தாள் அப்படின்னா, வாய் முத்தம் கொல்ல மாற்றி தன்னுடைய வாய் முத்தத்தினாலே அந்த கண்ணீர் முத்தத்தை மாற்றினார் என்று சொல்லி அங்கே சேக்கிழார் பெருமான் சொல்வார். இப்படி எல்லாம் அந்த குழந்தை வளர்ந்து வருகிறது. 5 வயது ஆகின்றது. 5 வயது என்று சொல்லுவது நம்மெல்லாம் எப்படி குழந்தைகளை பள்ளிக்கூடத்தில் சேர்த்துறோம், அது மாதிரி வேடர்கள் வந்து இந்த வில்வித்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய வயது 5 வயது. தேவராட்டி அழைத்து அவங்களுடைய குல வழக்கப்படி தேவராட்டி என்று சொல்லக்கூடிய ஒரு மூதாட்டி அவர் வந்து பூசைகளெல்லாம் செய்து வன தேவதைகளுக்கெல்லாம் பலி கொடுத்து அதற்கு பிறகு ஒரு நல்ல காரியம் செய்வாங்க. அப்படி செய்கின்ற பொழுது 5 வயதில் அவருக்கு கலை பயிற்றுவிக்கிறார்கள். 5 வயதிலே நம்முடைய கண்ணப்ப நாயனாருக்கு அவர்கள் அந்த கலையை பயிற்றுவித்து அந்த குழந்தை நன்றாக கற்று வருகிறது. 16 வயது அவருக்கு வருகின்றது. 16 வயது எட்டுகின்ற பொழுது நாகனுக்கு வயதாகி போயிடுச்சு. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு தான் நாகனுக்கு அந்த குழந்தை பிறந்தது. அப்படி நீண்ட நாள் கழித்து பிறந்ததுனால நாகனுக்கு வயதாயிருச்சு, முன்பு போல வேட்டையாட முடியலை. அதனால வந்து நாகன் என்ன செய்கிறார் அப்படின்னா, எல்லாத்தையும் அழைத்து, எனக்கு முன்பு போல என்னால் வேட்டையாட முடியவில்லை, என்னுடைய மகன் திண்ணனை உங்களுக்கு நான் தலைவனாக, வேடுவர்குல தலைவனாக உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்ல, அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இத்தனை காலம் உங்களுடைய சிலைக்கு கீழ், உங்களுடைய வில்லுக்கு கீழ் இருந்து நாங்கள் எந்த ஒரு குறையும் இல்லாத வாழ்ந்து வந்தோம், எங்களுக்கு நீங்கள் சொன்ன உத்தரவை நாங்கள் அப்படி ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லி எல்லோரும் மனமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்போ 16 வயதில் அவர் வந்து அப்போ தான் கன்னி வேட்டைக்கு போக போகிறார். கன்னி வேட்டைக்கு கலைகளெல்லாம் பயின்றதற்கு பிறகு அப்படியே கன்னி வேட்டைக்கு போகிறார். கன்னி வேட்டைக்கு செல்லுகின்ற பொழுது சேக்கிழார் பெருமான் அவர் திருவடியை வணங்குறாருங்க. ஏன் அப்படி வணங்குறார் அப்படின்னா, அதான் அப்புறம் அவர் புராணம் சொல்றது கூட படிக்கிறவர் கூட சொன்னார், போயிட்டாங்க, நான் அவங்கெல்லாம் படிச்சுட்டு இருக்கிறாங்கன்னு இடையூறு பண்ணக்கூடாதுன்னு தான் நான் இருந்தேன். அவங்க படிக்கிட்டு முடிக்கிட்டு அப்புறமா நாம் பேசலான்ட்டு அவங்க படித்து முடிச்சுட்டு அவங்க போயிட்டாங்க. ராமசாமி ஐயா அப்போவே சொன்னார், வந்தோடனே பேசலான்னு, இடையூறு செய்யக்கூடாதுங்க, அவங்க படித்து முடிக்கிட்டு அப்புறமா நான் பார்த்துக்கலான்னு தான் ஐயாட்ட நான் சொன்னது. பரவாயில்ல, திருவருள் தான் அதுவும்.
அந்த 16 வயதில் அவர் வந்து கன்னி வேட்டைக்கு போக போகிறார். இனிமேல் கன்னி வேட்டைக்கு புறப்பட்டு வரவர் மீண்டும் வேடர் சேரிக்கு போகிறதில்ல. அதோடு முடிஞ்சது அவருடைய வேடர் சேரி வாழ்க்கை. அதாவது நம்முடைய சிவக்குணி ஐயா உரையில் என்ன சொல்றாருன்னா, நாயனாருடைய வாழ்க்கையை ரெண்டாக பிரிக்கிறார், உலகச்சார்பு சிவச்சார்பு என்று சொல்லி. உலகச்சார்பு என்று சொல்வது நம்ம சொந்த பந்தத்தோட சுற்றத்தாரோடு இருக்கக்கூடியது. சிவச்சார்பு என்று சொல்லக்கூடியது சாமியோட மட்டும் இருக்கக்கூடியது. அந்த உலகச்சார்பு என்று சொல்லக்கூடிய வாழ்க்கை இப்போ முடிஞ்சது. 41வது பாட்டில் சொல்றார், பொற்றட வரையின் பாங்கர் புரிவொரு கடமுன் செய்த விற்றோலில் களத்தில் நன்னி விதிமுறை வணங்கி மேவும் அற்றை நாள் தொடங்கினாலும் அடற்சிலை ஆண்மை முற்ற கற்றனர் என்னையாலும் காணவர்க்கு அரிய சிங்கம் அப்படிங்கிறார். முற்ற கற்றனர் என்னையாலும் காணவர்க்கு அரிய சிங்கம். இது வரைக்கும் சொல்லிட்டு வந்தவர் இப்போ அவருடைய திருவடியை வணங்குறார். ஏன் வணங்குறாருன்னா, இனிமேல் சொல்ல போறதெல்லாம் சிவச்சார்பு, இனிமேல் சாமி கூட தான் இருக்க போறார் 6 நாளும். அதனால வந்து அவர் திருவடியை வணங்கி நம்ம சிவபூஜை செய்கின்ற பொழுது, பூசைக்கு போகிற பொழுது இடத்தை எல்லாம் தூய்மை பண்ணி நம்மளை தூய்மை செய்து கொண்டு அப்படியே அத்துவ சுத்திகள் எல்லாம் செய்து தத்துவ சுத்தி எல்லாம் செய்து சாமி உள்ள பூஜைக்கு போவோம். அது மாதிரி தன்னை தூய்மைப்படுத்தி கொண்டு, எப்படி தூய்மைப்படுத்திக்கிறாரு? நாயனாருடைய திருவடியை வணங்குவதன் மூலமாக தூய்மைப்படுத்துகிறார். முற்ற கற்றனர் என்னையாலும் காணவர் கரிய சிங்கம். வள்ளுவ பெருமான் சொல்வார், கற்றதனாலாய பயன் என்கொள் வாலறிவன் நற்றால் தொழார் எனின் அப்படிம்பார். அப்படின்னா கல்வி கற்றதுனால என்ன பயன்னா பெருமான் திருவடி வணங்கணும். பெருமான் திருவடி வணங்காத கல்வி ஒரு பயனும் இல்லை. அதனால அந்த இடத்துல திருவடி வணங்குறார். அதற்கு பிறகு அவர் கன்னி வேட்டைக்கு செல்லுகின்ற பொழுது நாணன் காடன் என்று சொல்லி 2 மெய்க்காப்பாளர்கள் வருகிறார்கள். 2 பேரும் அவர் கூட வர்றாங்க. அங்கிருந்து அந்த உடுப்பூர் என்று சொல்லக்கூடிய, இப்போ போன நேற்று நீங்கள் போன ஊர், அதை பூடின்னு சொல்லுவாங்க, அதை உடுப்பூர், பெரிய புராணத்தில் உடுப்பூர். அந்த உடுப்பூர்லேருந்து அவர்கள் வந்து வேட்டையை தொடங்கி கொண்டு அப்படியே இந்த வழியாக வருகின்றார்கள். வேகமாக ஒரு காட்டு பன்றி ஒன்று வேகமாக படுவேகமாக வருது. அந்த பன்றியை துரைத்து கொண்டு 3 பேரும் அப்படியே வேகமாக வருகின்ற பொழுது கூட வந்த 2 பேர்த்துக்கும் ரொம்ப களைப்பாயிருது. ஆனால் நீண்ட தூரம் வந்ததுக்கு பிறகு அந்த பன்றியே ஓய்ந்து போயிருது. ஆனால்
நம சிவாய.